ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளிலும் அன்பின் வாழ்த்துக்கள். சோதித்து பாருங்கள் என்ற வார்த்தையை இந்த நாளில் நாம் தியானிக்கப் போகிறோம்.
எபேசியர் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 10ஆம் வசனம்
இப்படியாக சொல்கிறது, கர்த்தருக்குள் பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். பிரியமானவர்களே, நம்முடைய அன்றாட வாழ்விலே பலவிதமான சோதனைகளின் வழியாக நாம் கடந்து செல்கிறோம். அது ஒருவேளை மனிதர்கள் மூலமாக வருகின்ற சோதனைகளாய் இருக்கலாம், சத்ருவினால் வருகின்ற சோதனைகளாய் கூட இருக்கலாம். ஆனால் அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்திலே ஆவியானவர் ஒரு அருமையான வார்த்தையை இங்கே குறிப்பிடுகிறதை பார்க்க முடியும். கர்த்தருக்குள் பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். கர்த்தருக்குள் பிரியமானதை நாம் எப்படி சோதித்து அறிய முடியும் என்றால், அதனுடைய 8ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, முற்காலத்திலே நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். வசனத்திலே சொல்லப்பட்டபடியே ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் ஒரு முற்காலம் இருக்கிறது. அதிலே நாம் அந்தகாரமாய் இருந்தோம். அப்படியானால் தேவனுக்கு பயப்படாமல் சாத்தானுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தோம். அநேகருடைய வாழ்க்கை இப்படியாகத்தான் இருந்தது. இப்பொழுதோ அப்படி என்றால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பை சுதந்தரித்த பின் நாம் கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறோம் என்று இந்த வசனத்திலே பார்க்க முடிகிறது. கடைசியாக வசனம் இப்படியாக சொல்கிறது, நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள வேண்டும் என்பதே கர்த்தருக்கு பிரியமான ஒன்றாக காணப்படுகிறது. எனவே வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறோமா, வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வாழுகிறோமா என்கிறதை நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே சோதித்து அறிய வேண்டும். என்னை வாலிப நாட்களில் கர்த்தருக்குள் நடத்தின போதகர் அம்மா இப்படியாக ஒரு காரியத்தை சொன்னார்கள். உங்களுடைய ஒவ்வொரு நாட்களும் 24 மணி நேரங்கள் என்னென்ன செய்கிறீர்கள் என்பதை ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி அதை ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதி அதை ஒன்றின் கீழ் ஒன்றாக நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை உங்களால் சோதித்து பார்க்க முடியும். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே தற்பரிசோதனை செய்து வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடக்கிறோமா என்கிறதை நாம் சோதித்து பார்ப்போமே ஆனால் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாம் வாழ முடியும் என்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நாளிலும் இந்த வார்த்தைகள் மூலம் தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.